اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك عزائم مغفرتك. اللهم إنا نسألك عزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم، والسلامة من كل إثم. اللهم إنا نسألك عزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم والفوز بالجنة والنجاة من النار. யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம். எங்களுடைய மன்னிப்பை உறுதியான மன்னிப்பாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்பவும் அதே பாவத்தின் பக்கம் மீண்டு விடக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. யா ரஹ்மான், எல்லா நல்ல விஷயங்களையும் ஏராளமான நன்மைகள் பெறுவதற்குண்டான தௌஃபீக்கை தருவாயாக. பாவங்களிலிருந்து குற்றங்களிலிருந்து எங்களை சலாமத்தாக ஆக்கி வைப்பாயாக. சொர்க்கலோகத்தை கொடுத்து எங்களுக்கு வெற்றியை தருவாயாக. நரகிலிருந்து எங்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபியா, பயன் தரும் கல்வியை எங்களுக்கு நீ தா அல்லாஹ். இந்த உலகிலும் மறு உலகிலும் எந்த கல்வியை கொண்டு எங்களுக்கு பயன் கிடைக்குமோ அந்த கல்வியில் மேம்பட்டவர்களாக திறமையானவர்களாக எங்களை ஆக்கி வை அல்லாஹ். அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப், அல்லாஹும்ம முஸர்ரிஃபல் குலூப், இதயங்களை திருப்புபவனே, இதயங்களை திருப்புகின்ற அல்லாஹ்வே, சர்ரிஃப் குலூபனா அலா தாஅதிக், உன்னுடைய வணக்க வழிபாடுகளின் மீது எங்களுடைய இதயங்களை திருப்பி விடுவாயாக. அல்லாஹும்ம ஹதீனா, எங்களுக்கு நேரான பாதையை தா அல்லாஹ், நேரான பாதையில் எங்களை நடத்தி செல்வாயாக. வசத்திதுனா, எங்களை நேர்மைப்படுத்துவாயாக, எங்களை சரிப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஹுதா, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. ஹிதாயத்தை கேட்கிறோம் அல்லாஹ், தக்வாவை கேட்கிறோம் அல்லாஹ், உயர்ந்த பத்தினித்தனத்தை கேட்கிறோம் அல்லாஹ், செல்வத்தை கேட்கிறோம் அல்லாஹ்.
எங்களுக்கு நீனே நேரடியாக செல்வத்தை தருவாயாக. எங்களுக்கு அபரிமிதமான செல்வத்தை கொடுத்து மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா விஷயங்களிலும் சுத்தத்தை தருவாயாக, தூய்மையை தருவாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், நம்பிக்கைக்குரியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லனா தீனனா அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரினா. அல்லாஹும்ம அஸ்லிஹ் லனா தீனனா அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரினா. எங்களுடைய முழு பாதுகாப்பு யா அல்லாஹ் தீனில் தான் இருக்கிறது. அல்லாஹ், அந்த தீனை எங்களுக்கு சீராக ஆக்கி தருவாயாக. அந்த தீனை நாங்கள் புரியும்படியாக எங்களுக்கு நீ கற்றுத் தருவாயாக. வாஸ்லிஹ் லனா துன்யானா அல்லதி ஃபீஹா மஆஷுனா. இந்த உலகிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது எங்களுடைய வாழ்க்கை இந்த உலகில் அமைத்திருக்கிறாய் அல்லாஹ், அந்த உலகத்தையும் எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தருவாயாக. வாஸ்லிஹ் லனா ஆஹிரதன அல்லதி ஃபீஹா மஆதுனா. எங்களுடைய மீட்சி, எங்களுடைய மீளுதல் யா அல்லாஹ் எந்த மறு உலகத்தில் இருக்கிறதோ அந்த மறு உலகத்தையும் எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தருவாயாக. வாஸ்லிஹ் லனா ஆஹிரதன அல்லதி ஃபீஹா மஆதுனா வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லனா ஃபீ குல்லி கைர். வஜஅலில் ஹயாத ஜியாதத்தன் லனா ஃபீ குல்லி கைர். எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய வயதை நல்ல விஷயங்கள் செய்வதற்கு கூடுதலாக தருவாயாக. வஜஅலில் மௌத ராஹத்தன் லனா மின் குல்லி ஷர். வஜஅலில் மௌத ராஹத்தன் லனா மின் குல்லி ஷர். தீங்கிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற, நாங்கள் வாழ்ந்தால் பாவங்கள் தான் அதிகமாகும் என்ற நிலை இருந்தால், குற்றங்கள் புரிவோம் என்ற நிலை இருந்தால், யா அல்லாஹ் எங்களை நீ அழைத்துக் கொள்வாயாக. யா ரஹ்மான், நன்மைகள் செய்வதற்கு கூடுதலான ஹயாத்தையும் பாவங்களிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு மௌத்தையும் உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயாக. உன்னை ஈமான் கொண்ட அடியார்கள் உலகிலே பல பாகங்களிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லாஹ், நஷ்டத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் அல்லாஹ், எதிரிகளால் தாக்கப்படுகிறார்கள் அல்லாஹ். அந்த முஸ்தல்லாஹீன் பலவீனம் அடைந்திருக்கின்ற அவர்களை பலப்படுத்துவாயாக, அவர்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயாக. உன்னுடைய குதிரத்தை கொண்டு யா அல்லாஹ் முழு வெற்றியை தருவாயாக. யா அல்லாஹ் கெஞ்சி கேட்கிறோம், யா அல்லாஹ் பணிந்து கேட்கிறோம், யா அல்லாஹ் அழுது கேட்கிறோம், எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயாக.
وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.